Venus Balaji sir, அடுத்ததா உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழ் படத்துல வரும்ல சார், இந்த சூறாவளி கிளம்பியது அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் ஆரம்பிச்சு இந்த சிவா ஹாஸ்பிட்டல், சிவா ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப பணக்காரங்க ஆகுவாங்கல்ல. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல யாரெல்லாம் தொழில் தொடங்கி கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார்.
இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு சிவா சார் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூறாவளி மாதிரி ஆரம்பித்து சிவா ஹாஸ்பிட்டல், சிவா எல்லாமே சிவான்ற பேரில் ஒரு பிஸ்னஸ், ஒரு எம்பையரை ஏற்படுத்தக்கூடிய முதன்மையான ராசி எதுன்னு கேட்டால் ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான், 2ஆம் இடத்தில் குரு பகவான், வருஷ பிற்பகுதியில் 3ஆம் இடத்துக்கு வந்தால் கூட 10ஆம் இடத்தில் ராகு. அதனால் பலவிதமான துறைகளில் வெற்றி பெற்று தொழில் தொடங்கி அதில் பெரிய அளவில் சம்பாரித்து அம்பானி மாதிரி நான் ஒரு பெரிய எம்பையர் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறேன்னு சொல்லி ரொம்ப காலமாக யோசித்து இந்த வருஷம் அதை செயலாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த ரிஷபராசியாக இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவுகள் இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குது, எல்லாம் இருந்தும் என்னால் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க, சில பிஸ்னஸில் கடன் பிரச்சனைகள் இருந்து அதனால் என்னால் பெரிய லெவலுக்கு கொண்டு வர முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள், பிஸ்னஸ் வந்து தொடங்கி அப்படியே நிற்கிது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்க போகிறாரு, 7ஆம் இடத்துல சனி இருக்க போகிறாரு, அவருடைய பார்வை 10ஆம் வீட்டில் விழப்போகுது. கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய கனவோட நான் தொழில் தொடங்கினேன், ஆனால் அது பெருசாக நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு இந்த கனவு நினைவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுனம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு. அந்த புதனுடைய வீடுனால பார்த்தீங்கன்னா இவங்க எதை பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டோட தான் பார்ப்பாங்க. அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனியும் 2ஆம் இடத்துல குருவும் இருக்க போறாரு. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏன் பிஸ்னஸ் தொடங்கலை, ஏன் பிஸ்னஸில் பெருசாக பண்ண முடியலைங்கன்னு கேட்டால், எனக்கு பணம் தான் பிரச்சனை சார், இன்வெஸ்ட்மெண்ட் யாரும் பண்ணுறதுக்கு இல்லை, எனக்கு கடன் வாங்கினா கடன் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ண நடக்கலை, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண பிஸ்னஸ் லோனுக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் லோன் கிடைக்கும், ப்ராஜெக்ட் லோன் அப்ரூவ் ஆகும். இது மாதிரி பலவிதமான பண உதவிகளுடன் தொழில் தொடங்கி வாழ்க்கையில் நான் வெற்றி பெற்று காட்ட முடியும் அப்படின்னு இந்த சமூகத்துக்கு நிரூபிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த மிதுன ராசி 2026ஆம் ஆண்டில் இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்கள் வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லை போன வருஷம் ஆரம்பிச்சிருப்பீங்க, கடைசியில் அது ஃபெயிலியர் ஆகிருக்கும். நம்ம எப்படியாவது பிஸ்னஸில் சாதிச்சணும்னு ஒரு பெரிய ஒரு வெறியோட வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அந்த வெறி உங்களுக்கு நிறைவாகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி உச்சம் பெற்று அவருடைய 7வது பார்வை லாபஸ்தானத்தில் உள்ளதுனால அந்த தேங்கி இருந்த தொழில், இல்லை நடத்த முடியாத தொழில், இல்லை வறுமையினால் அந்த நடத்த முடியாத ஒரு தொழிலை, இல்லை சம்பளம் கொடுக்க முடியாத கம்பெனி மூடின விஷயங்கள் எல்லாமே மாறி அந்த கம்பெனி ஆரம்பித்து தொழிலை பெரிய லெவலில் தொடங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்க போது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே எப்போவுமே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நான் உதவி பண்ணேன் சார், என்னுடைய ஃப்ரெண்டு பெரிய ஆளாயிட்டார் பிஸ்னஸில், நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சேன், அந்த இடத்துல நான் கொடுத்த ஐடியாஸ்னால தான் பெரிய லெவலில் அந்த கம்பெனி வளர்ந்துச்சு. ஆனால் நான் ஒன்று ஆரம்பித்தேன், கடைசியில் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வந்ததுனால என்னால் நடத்த முடியல, ரொம்ப கஷ்டமாக போச்சு, கடன்லாம் வாங்கி பெரிய அளவில் நஷ்டப்பட்டேன் சார், எங்கள் வீட்டிலலாம் நிறைய திட்டாங்க, எங்கள் அப்பாலாம் திட்டினார், உனக்கெல்லாம் எதுக்குடா பிஸ்னஸ்ன்னு திட்டினாரு. ஆனால் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நான் பிஸ்னஸ் செஞ்சே ஆவேன்னு சொல்லி இந்த 2026ஆம் ஆண்டு தொடங்கி இந்த வருஷத்துக்குள்ளே அந்த பிஸ்னஸில் பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் விளங்க போகிறீங்க.
மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.